சித்தி, நான் நல்லா டிராயிங் வரைவேன்.
சூப்பர் டி, ஒரு யானையை வரைஞ்சு வை, பண்ணைக்கு போயிட்டு வந்து பாக்குறேன்.
சரி சித்தி.
என்னடி வரைஞ்சிட்டியா?
இல்ல சித்தி.
ஏன்டி?
யானை ரொம்ப வெயிட் சித்தி, அதை வரைஞ்சா ஸ்லேட் உடைஞ்சு போயிடும்ல.
ஏங்க, நீங்க என்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆகுது. என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க. எப்பதான் என்கிட்ட நீங்க பேசுவீங்க? இப்போ நான் 10 எண்ணுவேன், அதுக்குள்ள என்கிட்ட நீங்க பேசலைன்னா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், திரும்பி வரவே மாட்டேன்.
ஐ ஜாலி, இவ 10 எண்ணி முடிக்கிற வரைக்கும் பேசவே கூடாது.
1 2 3 4 5 6 7 8 9 12.
ஏய், எந்த ஸ்கூலில் படிச்ச? 9க்கு அப்புறம் 10 தானே வரணும்.
அச்சோ, என் மேல எம்புட்டு பாசம். நல்ல வேளை நீங்க என்கிட்ட பேசிட்டீங்க. நான் எங்க அம்மா வீட்டுக்கெல்லாம் போகவே மாட்டேன். ரொம்ப சந்தோஷங்க.
என்ன குமார், அவசரப்பட்டியே.
அக்கா, மணி 10ஆச்சு, வாக்கா தூங்கலாம்.
நான் வர முடியாது. என்னை விட்டு 2 பேரும் பிரியாணி சாப்பிட்டீங்கல்ல?
ஏய், நீ வேணான்னு சொன்னதால தான் நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டோம்.
ஆ, வேணாம்னு சொன்னா உடனே சாப்பிட்டு காலி பண்ணிடுவீங்களா?
ஏய், இப்போ நீ வர முடியுமா முடியாதா?
முடியாது, நீங்க மட்டும் போய் தூங்குங்க. ஏங்க, உங்க அம்மாவுக்கு வர தீபாவளிக்கு 1/4 பவுன்ல தோடு எடுத்து தரலான்னு இருக்கேங்க.
அப்படியா? உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்ல. சரி, உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் வாங்கி தரேன்.
எனக்கு ஒரு 5 பவுன்ல நெக்லஸ் மட்டும் வாங்கி தாங்களேன். ஆடு ஆடு ஆடடி
ஆடணுமா?
ஆ
போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த ஆட்டம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஆடு பின்னாடி இருக்கு, அதை ஓட்டுட்டீங்கன்னா ஆடிட்டு உட்காந்துருக்கா. மூஞ்சி ஆளையும் தலையும் பெருப்பா அந்த.
பிருந்தா, என் ராசி மிதுன ராசி தானே, அதுக்கு இன்னைக்கு அவரு நகை வாங்கி கொடுப்பாருன்னு போட்டிருக்கு. இன்னைக்கு எனக்கு செம ஜாலி, என் நகை வரப்போகுது.
டேய், என்னடா சொல்கிற? மிதுன ராசிக்காரங்க நகை வாங்கினா ஹார்ட் அட்டாக் வருமா? உண்மையாலுமே சொல்கிற? இத்தனை நாளாக இது எனக்கு தெரியாமல் போச்சே.
அண்ணா ஒரு 7 அப் பாட்டில் வேணும்.
சொல்லுங்க. ஆ, இந்தாம்மா.
எவ்வளோண்ணா?
40 ரூபா.
40 ரூபாயா? சரி வேணாண்ணா.
ஏய், ஏம்மா?
இல்லை, எங்கள் அப்பா 50 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வர சொன்னார்.
சரி, 50 ரூபாய் தரேன், வாங்க.
ஆ, கொடுக்குறீங்களா? இந்தாங்கண்ணா 50 ரூபா.
அனல் காத்து வீசுதே,
விஷம் போல பேசுதே, அலையாத வெளியில வெயிலு கண்ண கட்டுதே, உடம்பு வேர்த்து கொட்டுதே. வாவ், what a timing டா. நீ பேச ஆரம்பிச்சாலே பக்கத்துல எறும்பு வருதுடி. ஆமாண்டா, ஏன் வருது? ஏன்னா நீ ஸ்வீட்டா பேசுறடி. சீ போடா பொறுக்கி, முறைச்சு பாக்குறா ஒரு சிரிக்கி, அவ கிடக்குறா கிறுக்கி. உன் கவிதையில விழுந்துட்டேன்டா வழுக்கி, மறுபடியும் முறைச்சு பாக்குறா அந்த சிரிக்கி, அவ கிடக்குறா அரக்கி.
யாருடா அரக்கி? உங்க எலும்ப நொறுக்கி அடுப்புல கொண்டு போய் இறக்கி.
முதல்ல எங்களை புடிடி மேனா மினுக்கி.
ஏங்க என்ன ஏதோ தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கீங்க?
நான் கேட்ட கேள்வி யாருமே சரியா பதில் சொல்ல மாட்டாங்க புள்ள.
என்ன கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
ஒரு வயசு பையனும் ஒரு வயசு பொண்ணும் ரூமில் தனியாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க?
இது என்ன கேள்வி? என்ன நடக்குமோ அதான் நடக்கும்.
தப்பு. கேள்வியை புரிஞ்சுட்டு சரியான பதிலை நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ, பேக் கொடுங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல. இதில் முக்கியமான ஃபைல் இருக்குது, தொடாத. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். இதை இன்றைக்கே முடிச்சாகணும். திரும்பவும் நான் கிளம்பணும்.
அதுக்குள்ள கிளம்புறீங்களா? எங்க சாப்பிட்டு போங்க.
இல்லை இல்லை, இதை இன்றைக்கே நான் முடிச்சாகணும். நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
A few moments later.
சரி புள்ள, நான் கிளம்புறேன்.
ஆ இந்தாங்க.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.
சாம்பார் சோறு செய்யவா அம்மா, நான் வெளில போய் திங்கவா? செருப்படுத்தன கண்ணம்பழுத்துரு மூட்டோக்காரு, அநியாயமா தர்ற டெய்லி புளி சோறு. நான் உப்புமா செய்யவா, இல்லன்னா புளி சோறு கிண்டவா? பீஸா பர்கர் பிரியாணி நான் கேட்டேனா, கறி குழம்பு வச்சா குறைஞ்சா போவ. பத்தாது சோறு நீ கொட்டிக்க, அண்டா அண்டாவா திம்ப எவ சமைக்க. சுட்ட பண்ணு சோத்தப்பாடு, பசி தாங்காது உன் புள்ள.